தேக்கு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சார் கிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் மாலத்தீவு, வணக்கம் தம்பி குட்டி. ம்.
வணக்கம் வணக்கம் சார். சார், ஜெயில் அனுபவம் எப்படி சார் இருந்தது?
தம்பி, நீ உனக்கு நீ இப்பெல்லாம் ஃபீல்டில் இல்லை, நீ இப்போதான் வந்திருக்க. What I call it says, அது ஒரு மாதிரி தம்பி, அது ஒரு தனி உலகம். அது நீங்கள் நினச்சி பார்க்காத இருக்குது தம்பி. இப்போ உனக்கு மூணு வேளை சோறு இந்த அன்பிளக்ல உனக்கு வாங்கி தரேன்னா அது வேற.
ஆ.
அங்கே அப்படிலாம் கிடைக்காது தம்பி. அப்போ இது பண்ண முடியாது, அது வேற மாதிரியா இருக்கும். ஆனால் அந்த இடத்துல நான் சஸ்டெயின் பண்ணியிருக்கேன் என்பதுதான் இங்கே உண்மையாக நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
சார் ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எஸ் எஸ் எனக்கும் தான் மாலத்தீவு. எனக்கு இந்த வழக்குல என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஓ
ஒரு சின்ன பையன் நான் ஏதோ மிரட்டி காசை வாங்கிடலான்னு பார்த்துட்டேன். பட் ஆனால் அவன் போய் கம்ப்ளைண்ட் ரேஞ்சுக்கு போய் இது பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. பட் எனக்கே இது ஷாக்கிங்காக இருந்துச்சு.
கரெக்ட்.
சார், அது என்ன சார் ஃபோன் விஷயம், அது என்னது சார்?
மாலத்தீவு, நான் அன்று உங்கள் வீட்டில் தான் இருந்தேன். நீங்கள் தான் ஹவுஸ் ஓனர், நீங்கள் தான் வாடகைக்கு, உங்கள் வீட்டு வா உங்கள் வீட்டில் தான் வாடகைக்கு இருக்கேன்.
ம் இருபதாயிரம் நீங்க வாடகை தரீங்க.
ஒரு ஒரு வீட்டில் ஹவுஸ் ஓனர் வாடகைக்கு ஒருத்தர் வீட்டுக்கு விட்டுட்டு அதே வீட்டில் தங்கி இருக்கிற கொடுமை இங்கே தான் நம்ம பார்க்க முடியும். நம்ம அன்னைக்கு நீங்கள் உள்ள கிச்சன்ல இருந்து ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
ம் ஆமா சார்.
வெளியில் நான் காவல்துறைக்கு நேரடியாக சவால் விட்டுக்கொண்டு அவருக்கு அந்த கதவை உடச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
வந்தோடனே நீங்கள் ஒரு நேரம் வீடியோ தானே போட்டுட்டு இருந்தீங்க, வீடியோ அப்படின்னா என்ன மாலதி அர்த்தம் அப்படின்னா அந்த போலீஸ்காரரும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு அர்த்தம்.
ஆமா. கண்டிப்பா.
ஓ புரியுது சார்.
புரியுதுங்களா? இப்ப நான் வீடியோ போட்டு அவங்க அப்லோட் பண்ண பாக்குறேன்னா அவர் பார்த்திருக்காருன்னு தானே அர்த்தம்.
சார் ஷாக்கிங்கா இருக்கு சார்.
அந்த டைம்ல நோட் அந்த டைம் நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு.
எஸ், பெல் பட்டன் அமைச்சிருப்பாரு.
பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
அதனால அவருக்கு வீடியோ வெளியில இருந்தே வந்திருக்கு. வீடியோ போடுறாருன்னா அவர் பார்த்துட்டு பொறுமையா உடச்சிட்டு உள்ள வந்திருக்காரு.
ஆமா ஆமா.
ம்
வந்த உடனே நீங்க உள்ளார வீடியோ தானே போடுற, வேர் is your phone அப்படின்னு அவரு கேட்டார். நீங்க போலீஸ் தானே சார், கண்டுபிடிங்க சார்
சார் நல்லாவே இல்லை சார்.
அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
தேடுறாங்க, போலீஸ் போன் தேடுறாங்க, கிடைக்கவே இல்லையே. போன் எப்படி கிடைக்கும், எப்படி கிடைக்கும் சொல்லு தம்பி.
ம்
எப்படி எங்க சார் வச்சிருந்தீங்க?
இந்தா இது ஒரு ஐபோனு, இந்தா இது ஒண்ணு, இந்த ஒண்ணு கீழே விழுந்துட்டு பாருங்க, இது ஒண்ணு, ரெண்டு ஐபோனு, இந்த பின்னாடி ஒண்ணு வச்சிருக்கேன் பிட்டத்துல, ஏகப்பட்டது வச்சிருக்கேன் தம்பி.
ஆ. பார்த்து பார்த்து சார். ஆ. ஆ.
எப்படி சார்?
அவங்களால அவ்வளவுதான் மாலதி போலீஸோட மூளை, அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது என்ன, புரியுதுங்களா?
சார் போலீஸ் நினைச்சா போனு சிம் கார்டுல இருந்து எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணி அவங்க கண்டுபிடிக்க முடியும். அவங்க நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாம். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க உங்கள்ட்ட போனே கேட்கல, நீங்களா உருட்டிட்டு இருக்கீங்க.
ஐஎம்ஐ நம்பர் வச்சு ஈஸியா ஆன் பண்றது, லொகேஷன் வச்சு ஈஸியா எடுத்துடலாம்.
ஆ
நாலு செவத்துக்குள்ளேயா போலீஸால இது கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு கேட்கலாம்.
ம்
பட் இருந்தாலும் இதை நான் சொல்றதுனால திரும்ப இதுக்காகலாம் என்னை வந்து கைது பண்ண முடியாதுல்ல, அதனால என்ன வேணாலும் பேசிக்கலாம் இந்த விஷயத்துல, போன் விஷயத்துல
அதான் உள்ள போயிட்டு வந்தா உள்ள என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது, அடிச்சு நம்ம பண்ணிக்கலாம், அவ்வளவுதான்.
அதனால போட்டு அடிக்கலாம், அடிச்சு விடலாம். தப்பு.
வேற என்ன கே வேற என்ன மாலதி வேற?
சார்
சார், இப்போ நீங்க வந்து உள்ள போயிட்டு வந்தீங்க. அது ஒரு சின்ன வீடியோ வீடியோ எடுத்திருந்தா நம்ம அன்பிளக்ட்ல போட்டிருக்கலாம். ரெண்டு மூணு நாள் வீடியோ போடல அதுல.
அதாவது நான் அந்த சிறையில் இருக்கும்போது இன்று நான் இந்த இடத்துல இருப்பனா அப்படிங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா நான் சிறையிலேயே கொல்லப்பட்டிருக்கலாம்.
சார் ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எஸ், Mercury, Venus, Earth, Mars, அந்த மாதிரி மெர்க்குரி வருது இல்ல, அந்த மெர்க்குரிங்கிற அந்த விஷத்தை எனக்கு எனக்கு உணவில் கலந்து கொடுத்து கொலை செய்ய முயற்சி செய்தார்கள்.
என்ன சார் சொல்றீங்க? ஆ ஆ ஆமா.
எப்படி சார் தெரிஞ்சது? ஏன் உங்களை போய்?
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மேல சிஎம், டெபுட்டி சிஎம், கல்வி அமைச்சர் எல்லாருமே முக்கியமா உட்கார்ந்து பேசியிருக்காங்க.
ஆ ஆ
நம்ம
ஏன் சார் அவங்களுக்கு வேற வேலையில உங்களை போய்?
சத்தியமா எங்களாலே நம்ப முடியல. தயவு செஞ்சு இதை சொல்லாதீங்க. நீங்களாம் ஒரு ஆளுன்ட்டு உங்களை வந்து
இல்ல இல்ல தம்பி, அவர்கள் பேசியிருக்கிறார்கள், அது எனக்கு தெரியும்.
ஆ
அவர்கள் பேசி இந்த விஷயத்தை முடிச்சிடலாம், என்ன என்கவுண்டர்ல போட முடியாது. ஏன் போட முடியாது? நான் ரவுடி இல்லை,
ஆமா.
ம்.
அதனால இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு மெர்க்கூரின்ற அந்த திரவியத்தை எனக்கு வந்து கொடுக்கலாம்
ம்.
ஏங்க கொல்ற அளவுக்கு நீங்க என்னங்க பண்ணீங்க?
அப்படின்னு.
நீங்க சும்மா டம்மி பேசுங்க. நீங்க உங்களை எதுக்கு கொல்லணும்?
ஒண்ணும் இல்ல, இவர் தான் பெரிய ஆளுன்னு இவரா ஒரு கான்ஸ்பிரசி தியரி உருவாக்கிக்கிட்டு அவரே அதுல வாழ்ந்துட்டு இருக்கு.
இல்ல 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 மாலத்தீவு, இப்ப இப்ப நீங்க வர்றீங்கல்ல, இன்னைக்கு எப்படி வந்தீங்க ஆட்டோல?
ஆட்டோ ஆட்டோல தான் வந்தாங்க.
ஆட்டோல தான் சார் வந்தேன்.
ஆ ம் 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 ம்
வந்தப்ப கூட வந்து நான் எவ்வளவு ஆச்சுன்னு கேட்டேன், டூ ஹண்ட்ரட்னாரு. பே பண்ணலான்னு போறேன். ஐயோ வேணாமா. ஏங்க என்னாச்சுன்னா, பிரசவத்துக்கு இங்க ஆட்டோ இலவசம், அதே மாதிரி உண்மைக்கும் இலவசம் அப்படின்னு சொன்னாரு சார் அவரு.
பாத்தீங்களா? அந்த நம்பர் ஃபோன் நம்பர் வாங்குனீங்களா மாலத்தீவு?
ஏய், இல்லையே.
டே வாங்கியிருந்தா நம்பர் பார்த்தா டெய்லி ரெகுலர் கஸ்டமர் ஆயிருக்கலாம், ஓசிலே வந்துருக்கலாம்ல.
நான் ரேபிடோல வந்தா காலைல காசு வாங்கினாங்க சார் என்கிட்ட.
நீ ஆம்பளை பிறந்துட்ட, தப்பு பண்ணிட்ட, புரியுதா?
Correct sir.
அப்படி இல்லைம்மா தம்பி, குட்டி குசுமா இங்க பாருங்க. அதாவது எனக்கு கூட தான் யாரோ ஒருத்தர் வயசான வில்லேஜ் வரைக்கும் நம்ம வீடியோ ரீச் ஆயிருக்கு.
ஆ
ஆ?
வயசான ஒரு அம்மா வந்து என்னை பார்த்து, தம்பி உங்க வீடியோ பார்ப்பேன், உங்க தம்பி ஏன் கைது பண்றாங்கன்னு கேக்குறாங்க.
ஆ
ஆ?
ஆமா ஆமா, எனக்கும் தான்.
சார் ஷாக்கிங்கா இருக்கு சார்.
இந்த வயசாமா வயசானம்மா வயல்வெளிக்கு போயிட்டு வந்துட்டு பேராண்டிய
ம்.
ஆ
இந்த சவுக்கு மீடியாப்பா சப்ஸ்கிரைப் பண்ணு அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆ அப்படியா சார்?
ஆமா
சார் எனக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு யூடியூப் சேனல் சார்.
ம்.
நம்ம அப்படி என்ன பண்ணிட முடியும்? நம்ம மேல எதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு
இல்ல சார், நம்மளால ஆட்சியை மாத்த முடியுமா என்ன?
முடியும் மாலத்தீவு, முடியும். நாம நினைச்சா மாத்த முடியுங்கிறதுனாலதான் என்ன சிறையில் வைத்து விஷம் வைத்துக் கொள்ள பாக்குறார்கள். இப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஏன் அந்த ஆட்டோக்காரர் இருநூறு ரூபா தரணும்? ஏதோ ஒரு வயசான அம்மா ஏன் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லணும்?
திருத்தம் திருத்தம்
புரியுதுங்களா?
கரெக்ட்.
அதுதான். அதனால நாம் நினைத்தால் இந்த ஆட்சியை மாற்ற முடியும். சப்ஸ்கிரைபர்களை வச்சு ஆட்சியை மாத்த முடியும். நம்மளால முடியும் மாலத்தீவு, முடியும்.
ஆ
ஆமா.
சார் ஆனா கான்ஸ்பிரசி தியரி உருவாக்குறதுல நீங்க கெட்டிக்காரர் சார்.
ஆமா
ம்,
ம்.
சார், நீங்க ஒரு ஒரு ட்ராமாக்குள்ள இருக்கீங்க சார். அந்த ட்ராமால இருந்து வெளில வாங்க.
எப்படி சொல்றீங்க
அதாவது ஒரு ஃபிஃப்டி கே ஃபாலோவர்ஸ் இருக்குமா நம்ம டி டிஎன் ட்ரோல் மீடியாவுக்கு?
ஆ இருக்கும்.
ஆ நம்ம வெளில போனாலே நாலு பேர் நம்மளை பாக்குறாங்க, நல்லா பண்றீங்க தம்பி, சூப்பரா பண்றீங்க தம்பின்னு சொல்றாங்க, எடுக்கிறாங்க.
ஆ செல்ஃபி எல்லாம் சில பேர்லாம் எடுத்துக்கிறாங்க.
சப்போஸ் இப்போ டீ கடையில போய் டீ குடிச்சா கூட தம்பி தம்பி நீங்க குடுங்க நான் கொடுக்குறேன் அப்படிலாம் கொடுக்குறாங்க. அது ஒரு மரியாதை நிமித்தமா பண்ற ஒரு விஷயம் சார் அது.
தம்பி? இதுல எனக்கு சில அசிங்கங்கள் கூட வந்திருக்கு டிஎன் ட்ரோல் மீடியால.
நம்ம என்னது?
ஒருத்தர் திடீர்னு ஓடி வந்து குடு குடு குடுன்னு ஓடி வந்தாரு. அண்ணே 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 ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன், ஒரே ஒரு போட்டோ அப்படின்னு எடுத்தாரு. அண்ணே உங்க வீடியோ எல்லாமே பாப்பனே, உங்க வீடியோ எல்லாம் பாப்பனே, அண்ணே உங்க பேர் என்னண்ணே அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
அண்ணே உங்க சேனல் பேர் என்னண்ணே? இந்த மாதிரிலாம் இருக்கு இருக்கு.
நடந்திருக்கு. அதனால நீங்க வந்து அந்த ட்ராமால இருந்து வெளில வாங்க.
ம்.
நம்ம வந்து பெரிய ஆளு, நம்ம தான்
ம். ம்.
இல்ல தம்பி, என்னை கொலை செய்வதற்காக மெர்க்கூரிக்கு பக்கத்துல இருக்கிற வீனஸ்ல இருந்து ஒரு மர்ம திரவியத்தை மார்ஸ் வழியாக கொண்டு வந்து பூமியில் இறக்கி என்னை புழல் சிறை கொண்டு வந்து என்னை கொல்ல பார்த்திருக்கிறார்.
எல்லாமே, ஆட்சியை மாத்திர முடியும்.
ம்.
அது உண்மை. நான் நான் மட்டும் கொஞ்சம் அதை ராஜ்கிரண் அந்த படத்துல சாப்பிடுவார்ல, லைட்டா வண்டி ஆஸ்பத்திரிக்கு விடுறான்.
ஆமா,
அந்த அந்த திரவியத்தை நான் உடனே செய்ததனால் நான் இன்று இந்த இடத்துல நான் இருந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
அது டாக்டர் கண்டுபிடிச்சாரா? அதை
கண்டுபிடிச்சிட்டாரு. நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னாரு. நான் இன்னைக்கு பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு பறக்கிற பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது நான்
கமிஷன் வாங்கியாச்சு, பேசியே ஆகணும்.
எஸ் அஃப்கோர்ஸ் பேசியாகுன்ற கட்டாயத்துல நான் இங்கே இருக்கேன்.
அப்படியா? Super sir.
ம்.
சரி, அடுத்தது இப்ப தேர்தலும் வரப்போகுது.
சரி.
நம்ம என்ன பண்ண போறோம்? என்ன பிளான், ஃபியூச்சர் பிளான்?
வழக்கமாக நமக்காக போராடுபவர்கள், நமக்காக இருப்பவர்கள், நமக்காக வழக்கறிஞர்களை அனுப்புபவர்கள் இந்த முறை அனுப்பவில்லை. அந்த பையன் தானப்பா?
ஆமா சார்.
அந்த பையன் தானே மாலத்தீவு?
ஆமா, கண்டிப்பா
I have backup plan for this election also, don't worry. Okay. இது இல்லைன்னா இன்னொன்னியா, எடப்பாடி இல்லைன்னா வெடப்பாடி, வெடப்பாடி இல்லைன்னா காட்பாடி, காட்பாடி இல்லைன்னா வியாசர்பாடி.
ம்.
சார். அது உங்களுக்கு ஓகே சார். நீங்க உள்ள போனீங்கன்னா உங்களை காப்பாத்துற நாலு பேர் வருவாங்க. நாங்க ம- உள்ள போனோம்.
ஏ உனக்கு என்ன சம்பளம்? இருபதாயிரமா?
ஆமா.
பார்த்துக்கலாம்யா, பார்த்துக்கலாம்.
ஆ
இரநூறு இருபது கோடி வச்சிருக்கேன், இருபது ரூபாய் என்னையா நீ லூஸ் மாதிரி பேசி மாத்தி உங்களுக்கு வீடே வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி.
Don't worry, பார்த்துக்கலாம்.
ஆமா.
Okay sir.
Don't care about election of after election or before election, don't care.
Okay sir.
Okay, I will take care.
Okay okay sir.
சரி Sir, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேர்களையும் பார்த்திருக்கோம்.
Okay sir.
ஆமா,
நியூ இயர் விஷ் ஒண்ணு பண்ணிடுங்க.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ம்.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள் சார்.
அம்மாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் போட்டுருங்க. அம்மா ம் அம்மா பெருகிட்டு இருக்காங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க.
ம். ம்.
ம்
ஆமா சார்.
ஆமா சார்.
சார் அப்புறம் வந்து உங்க நண்பர் வந்து அந்த கட்சியில போய் இணைஞ்சிட்டாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி அவதூறுகளை பரப்பிட்டு இருந்தீங்க. இப்போ அவர் அங்க போய் இணைஞ்சிட்டாரு. அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம்.
அப்புறம் அனுப்பி விட்டது நான் தான்.
என்ன சார் சொல்றீங்க?
அனுப்பி விட்டது நான் தான். ஏன் அனுப்பிவிட்டேன்?
ஆ.
ஏன் அங்க நடக்கிறது தெரியுமா இல்லையா? நம்ம ஒரு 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 ஆள் வேணுமா இல்லையா?
ஓ.
ஏன் அவர் நினைச்சா பிசிகா போக முடியாதா?
ஆமா.
இப்ப அவர் நினைச்சா வந்து வேற ஏதாவது கட்சி போக முடியாதா?
போக முடியாது சார்.
போக முடியாது, அடிச்சு விரட்டிடுவாங்க.
ஆமா.
ம்.
அவருக்கு ஏத்த இடம் இதுதானே. நீ போயா, நீ சும்மா நீ ஒரு போன் அடியா, நீ ஒரு மிஸ்கால் ஒரு ரிங் அடியா, திரும்ப நூறு கால் உனக்கு திரும்பி அடிப்பாங்க, என்ன என்னன்னு கேட்டு
ம்.
ஆ.
கூட்டு போங்க. என்ன போயிட்டார்ல.
ஆமா சார். சார் அது போனது பிரச்சனை இல்லை, எனக்கு சேனலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கையில கொடுத்துட்டு போயிட்டாரு சார் திரும்ப.
ஏன்
குடுத்துட்டு எங்க சார் போனாரு? திரும்ப திரும்ப வந்து பேசிதான் இருக்காரு.
அது இவருக்காக வந்து பேசினாப்ல.
ஏன் அதுவே அந்த ட்ரிக்கை ஏன்ட்டு கத்துக்கிட்டதா ஐயா? அந்த ட்ரிக்கை ஏன்ட்டு கத்துக்கிட்ட. இப்ப நான் ஊடகத்தை விட்டே போறேன்னு இந்த பேனர்லாம் கிழிச்செறிஞ்சிட்டு ஊடகத்தை விட்டே வெளில போகலையா? நீ கூட நான் பரோட்டாவை திங்கிற சால்னா ஊத்துறலாம் அன்பிளக்குன்னு ஒரு சேனல்ல போடலையா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
திரும்ப மறுபடியும் சேனல்ல உட்காந்து பேசிட்டானே இருக்கும்.
கண்டிப்பா.
இதே ட்ரிக் தான் அவர் என் ஃப்ரெண்டு பண்ணிருக்காரு.
அப்படியா?
இதெல்லாம் நீ வந்து ஒரு சிறிய விஷயமா எடுத்துக்க, அவ்வளவுதான். புரியுதா?
சிறப்பு.
இது சாதாரண விஷயமையா? ஆமா,
ம்.
Okay sir.
Okay sir, இன்னைக்கு இந்த உருட்டு போதும். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல சந்திப்போம். நீங்க ரெஸ்ட் எடுங்க சார்.
நிச்சயமா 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 மாலதி, நிச்சயமா.
ம். எஸ், நன்றி.
நன்றி.